சாதம் செய்ய போகிறோம். அதனால் புளி கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். நம்ம தேவைக்கேற்ற புளி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற வச்சுக்கலாம். தாளிப்புக்காக காஞ்ச மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, சீரகம், வெந்தயம் இதை வறுத்துக்க போகிறோம். சாதம் வடித்து ஆற வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். கடாய் சூடு ஏறிடுச்சு. வெந்தயம் சீரகம் கொஞ்சம் வறுத்துக்கலாம். வெந்தயம் சீரகம் வரப்பட்டுடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். பூண்டு, காஞ்ச மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை. வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து புளி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் பொடி, சீரகம் வெந்தயம் பொடி கொஞ்சமாக சேர்த்துனா போதும், வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். புளி சாதம் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வறுத்து இடித்து போட்டோம்னா. புளித்தொக்கு பாருங்கள், சூப்பராக நல்லா சுருண்டி பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த நேரத்தில் சாதம் போட்டுடலாம். பொடிச்சு ஆற வச்சுருக்கிற சாதம் அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். புளி சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாசனை அப்படி கமகமான்னு சூப்பராக இருக்குங்க. இந்த வெந்தயம் சீரகம் பொடி போட்டதுனால. இதோட ஒரு